வணக்கம். மீனராசிக்கு 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? ஆங்கில புத்தாண்டு ஏற்கனவே 2024 23 அவங்க எப்படி இருந்தாங்கன்னு பார்ப்போம். ராகு கேதுவோட ஆதிக்கத்தில் மீனராசி இருந்துச்சு, விரயச்சனியோட ஆதிக்கத்தில் மீனராசி இருந்துச்சு. ஸோ நிறையா பேர் சொத்து வாங்கினவங்கெல்லாம் இதில் இருக்காங்க. விரயச்சனியோட ஆதிக்கத்தில் அவங்களுக்கு வந்து சொத்து அமைஞ்ச அமைப்பெல்லாம் இருக்குது. சிலருக்கு ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இல்லாமல் குடும்ப பிரிவினை, குடும்ப பிரச்சனைன்னு சொல்லி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கவங்களும் இருக்காங்க. அதே போல் சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனைன்னு நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்து இந்த மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனை ஒரே தலைவலியாக இருக்குது சாமின்னு சொல்லி வந்தவங்க இருக்காங்க. ஸோ இப்படி நிறைய வேலை இழப்பு. அப்புறம் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையில் இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஊதியம் வந்து நிற்கிறது இல்லை, காசு எவ்வளோ சம்பாரிச்சாலும் நிற்கிறது இல்லைன்னு சொல்லி பலதரப்பட்ட பிரச்சனைகளோட அந்த மீனராசிக்காரவங்க வந்தாங்க. அதில் நல்லா இருந்தவங்களும் இருக்காங்க. சொத்து வாங்கி நல்லா இருந்தவங்க அவங்க ஜாதகப்படி, சரிங்களா, அவங்க ஜாதகம் பிறந்த கால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மொத்தத்தில் மீனராசிக்காரவங்க கடந்த ஒரு 2 வருஷமாக நல்லா இல்லைங்கிறது தான் உண்மையான நிலை, சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு எப்படி இருக்குது? இந்த வருஷமும் மீனராசிக்கு மத்தியமமான பலன்கள் தான். ஏன்னா இன்னும் 2 வருஷத்துக்கு வந்து மீனராசிக்கு சனி உள்ளே வர்றாரு. மீனராசிக்குள்ளே தான் சனி வர்றாரு. இவ்வளோ நாள் ராகு உள்ளே உட்காந்து தடை பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ என்ன ஆகுது, ராசியை சனி பீடிச்சிட்டாரு. ஸோ இவ்வளோ நாள் ராகு கேது ஆதிக்கத்தில் இருந்த மீனராசி இப்போ சனியின் ஆதிக்கத்துக்குள்ளே வருது. அப்போ ராகு கேதுவோட ஆதிக்கத்தை விட்டு வெளியேறி சனி பிடிக்குள்ள அந்த மீனராசி வர்றதுனால தடை தாமதம், மனசஞ்சலம், மனக்குழப்பம், என்ன இப்படி இப்படி இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு வந்து மீனராசிக்கு வந்து பலன்கள் மத்தியமமாக தான் இருக்குது, சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஜாதக தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து இந்த மீனராசிக்காரவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இதிலெல்லாம் பஞ்சமே இருக்காது, சரிங்களா. உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இருக்காது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்கும், வருமானமும் வரும், ஆனால் பட் எதுவுமே கையில் தங்காதுங்கிற நிலையில மீனராசிக்காரவங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரு மத்தியமமான ஆண்டாக தான் இருக்குது. பிறந்த கால ஜாதகம் எக்ஸலண்ட்டாக இருக்குது, அவங்களுக்கு நல்ல தசாபுத்தி போகுதுன்னா இப்போ பெரிய பாதகம் ஒன்றும் வராது. இந்த ஜென்மச்சனியோட ஆதிக்கத்திலேருந்து அவங்க கொஞ்சம் விடுபடுறதுக்கு குரு வீட்டில் சனி இருக்கிறதுனால காலபைரவர் வழிபாடு பண்ணிக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமை காலையில் 9 to 10:30 Rahu காலத்தில் காலபைரவருக்கு மிளகு தீபம் போட்டு தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த ஜென்மச்சனியோட வீரியம் கொஞ்சம் குறையும், சரிங்களா. மொத்தத்தில் மீனராசிக்காரவங்களுக்கு ஒரு மத்தியமமான ஆண்டாகவே இருக்கிறது. பிறந்த கால ஜாதகம் நன்றாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம்.